القرآن الكريم. وما أعجلك عن قومك يا موسى. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கே குழும்பி இருக்குகிற நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நல் அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இஷாவுடைய தொழுகை, தராவீஹினுடைய தொழுகை, வித்ருவாஜிபினுடைய தொழுகை, அதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஓதிய செவிமடுத்து கேட்ட நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமான கூலியை தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, வழமை போல் ஒன்னேகால் ஜுசு பதினாறாவது ஜுசு இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டு பதினேழாவது ஜுசுவில் ஐந்து பக்கங்கள் ஓதப்பட்டது. சூறாவினுடைய அடிப்படையில் கஹ்ஃப் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கடுத்து பெண் பெயரை கொண்ட மரியம் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கடுத்து தாஹா என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கடுத்து அம்பியா நபிமார்கள் என்ற அத்தியாயம் ஓதப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாளை அது நிறைவு பெறும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரெண்டாவதுனுடைய தராவி தராவீகில் நாம் சொன்னோம், அங்கு ஆல இம்ரானுடைய குடும்பத்தை அல்லாஹ் பேசுகிறான். அந்த ஆல இம்ரானுடைய குடும்பத்தை வருகிற நாட்களில் நாம் சொல்லுவோம் என்று சொல்லி இருந்தோம். அந்த அடிப்படையில் ஆல இம்ரான், யார் இந்த இம்ரான்? பைத்துல் முகத்தஸினுடைய தலைவர். இவருடைய மனைவி ஹம்னா. யார் இந்த ஹம்னா? ஜக்கரியா நபியினுடைய சகோதரி. ஊர் தலைவருக்கும் மனைவி ஹம்னாவிற்கும் பல ஆண்டுகள் குழந்தை இல்லை. இருவரும் வயோதிகத்தை அடைந்து விடுவார்கள். இதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஸ்டேஜ் வரை போயிரும். இந்த ஹம்னா ஒரு நாள் ஒரு மரத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மரத்தில் ஜஅத் தாயிரத்துன், ஒரு பறவை வந்து உட்காரும். அது வாயில் உணவை வைத்திருக்கும். அந்த உணவை தன்னுடைய குட்டிகளுக்கு ஊட்டிவிடும். இதை பார்த்த குழந்தை இல்லாத அந்த ஹம்னா மனதளவில் ஆசைப்பட்டார்கள். சரி, எனக்கு குழந்தை இருந்தா நானும் இதே மாதிரி ஊட்டி விட்டுருப்பேன்ல, நானும் இந்த மாதிரி கொஞ்சிருப்பேன்ல, எனக்கும் குழந்தையை தூக்குகிற, ஊட்டி விடுகிற, வளர்த்துகிற பாக்கியம் கிடைக்கும்ல அப்படின்னு ஆசைப்பட்டு அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். யா அல்லாஹ், எனக்கு ஒரு குழந்தையை கொடு. அத்தசத்தகு அலா பைத்தில் முகத்தஸ், எனக்கு அந்த குழந்தை கொடுக்கப்பட்டால் பைத்துல் முகத்தஸிற்கு அதை சதக்கா செய்கிறேன், தான தர்மமாக ஆக்குகிறேன். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிற போது மூணாவது ஜுசுவில் சொல்லுவான், அந்த தாய் கர்ப்பமாக இருக்கிற போது நேர்ச்சை வைத்தார்கள், எனக்கு யா அல்லாஹ் குழந்தையை நல்ல குழந்தையாக கொடு, அதை இந்த பைத்துல் முகத்தஸிற்கு நான் கொடுத்து விடுகிறேன். அந்த குழந்தை பிறந்தது. இன்று ஓதப்பட்ட குர்ஆனில் பெண் பெயரை கொண்ட ஒரே சூரா மரியம். அந்த பெண்ணைத்தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹம்னாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்தான். அதை பார்க்கிற குழந்தைகள் எல்லாம் சொல்வார்கள், இந்த மரியம் ஹாதிஹி நதீரா, இது நேர்ச்சை குழந்தை, நேர்ந்து விட்டதால், அல்லாஹ்வால் நே-, நேர்த்தப்பட்டதால் தான் இந்த குழந்தை பிறந்தது என்று எல்லா சிறுவர்களும் அழைத்தார்கள். அப்படிப்பட்ட மரியமுடைய சூறாவை இன்று நாம் ஓதி இருக்கிறோம். அவருடைய வரலாறுகளை பல தடவை நாம் பேசியிருக்கிறோம். அன்பானவர்களே, அந்த ஹம்னாவிற்கு குழந்தை பெறுகிற போது என்ன வயது, எந்த வயதில் குழந்தையை பெற்றார்கள்? வரலாறு ஆ-, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி தருகிறார்கள், ஏறத்தாழ தொண்ணூத்தி ஆறு வயது இருக்கும். தொண்ணூத்தி ஆறாவது வயதில்தான் அல்லாஹ் பெண் குழந்தையை கொடுத்தான். பெயர் வைத்து அவனே பெயர் வைத்து கொடுத்தான். அந்த பெண்ணுடைய பெயரில் சூறாவையும் இறக்கி வைத்தான். அந்த பெண்ணுடைய பிள்ளைதான் ஈசா நபி அவர்கள். ஆக அன்பானவர்களே, இவ்வளவு சிறப்பை அந்த குடும்பம் பெற்றது என்றால் அல்லாஹ்வை நம்பினார்கள், முழுமையாக நம்பினார்கள், ரப்பு தருவான் என்று நம்பினார்கள், பொறுமையோடு இருந்தார்கள். குழந்தையில் சோதனை வைத்த போது அதை ஏற்றுக்கொண்டார்கள். வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் பொறுமையோடு இருந்து துஆ செய்தால் அல்லாஹ் தருவான். அதே போன்று படைப்பினங்களை பார்க்கிற போது நாம் படிப்பினை பெற வேண்டும். உயிரினங்களை பார்க்கிற போது அதிலிருந்து நமக்கு தேவை ஏற்பட்டால் ஆசைப்பட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது செய்தியாக இன்று பதினோராவது ரக்காயத்தில் ஓதப்பட்ட வசனம், வமா அஜலக அன் கௌமிக யா மூசா. இந்த வரலாறை நான் ஏற்கனவே பராத்தினுடைய இரவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சின்ன குறிப்புகள் உள்ளதால் அது நினைவூட்டப்படுகிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தூர் மலைக்கு அல்லாஹ்வை பார்க்க போறாங்க. அல்லாஹ் கேட்டான், வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசா உங்களுடைய கூட்டத்தார்களை விட்டுவிட்டு ஏன் இவ்வளவு வேகமா வர்றீங்க? சொன்னார்கள் மூசா நபி, ஹும் உலாயி அசரி, அவர்களெல்லாம் என்னுடைய அடிச்சுவட்டில்தான் இருக்குகிறார்கள். இப்ப மக்களை விட்டு விட்டு மலைக்கு வர்றாங்க. இந்த இரண்டுக்கும் மத்தியில் ஷைத்தான் இப்லீஸ் மூசா நபியை சந்தித்தான். மூசா நபியை பார்த்து அவன் சொன்னான், இன்னல்லதி இஸ்தஃபாக்க பிரிசாலாத்திஹி வதகல்லமக தக்லீமன். மூசாவே, உம்மை அல்லாஹ் நபியாக தேர்வு செய்திருக்கிறான், உமக்கு ருசுல்மார்கள் வேதத்தை கொடுத்திருக்கிறான். வதகல்லமக தக்லீமன், நீங்கள் அல்லாஹுவோடு பேசுகிறீர்கள், எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும். மூசா நபி என்ன செய்யணும்னு கேட்டாங்க. நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், என்னுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் போய் நீங்கள் சொல்லுங்கள், இப்லீஸ் மன்னிப்பு கேட்கிறான் என்று. மூசா நபி சந்தோஷப்பட்டாங்க. இவன் திருந்திட்டா உலகமே திருந்திரும், இவன் சரியானா எல்லாம் சரியாயிரும். மூசா நபி அவங்க அல்லாட்ட போனாங்க, பேசுனாங்க, வேதம் கொடுக்கப்பட்டது, எல்லாம் முடிந்து திரும்பிடுவாங்க, மறந்துடுவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்டான், ஃபக்லி ஹாஜத்தக, மூசா உம்முடைய தேவையை நிறைவேற்றுங்கள். ரப்பே, நான் மறந்து விட்டேன் ரப்பே. இப்லீஸ் வருகிற வழியில் சந்தித்தான், அவன் தௌபா செய்கிறானாம், நீ ஏற்றுக்கொள்வியாம், அந்த தௌபாவை என்னை உன்னிடத்தில் ஒப்படைக்க சொன்னான். அல்லாஹ் சொன்னா ஒரே கண்டிஷன், அன்னைக்கும் சொல்றேன் இன்னைக்கும் சொல்றேன், ஆதமுடைய கபருக்கு போய் சுஜூது செய்ய சொல்லு. அன்னைக்கு சஜ்தா செய்ய மறுத்து விட்டான், இன்னைக்கு சுஜூது செய்தால் நான் மன்னிக்கிறேன். மூசா நபி அவங்க திரும்பி வரும்போது இப்லீஸை பார்த்தாங்க. பார்த்து சொன்னாங்க, உன்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நீ ஆதம் நபியுடைய கபருக்கு போய் சஜ்தா செய்ய வேண்டும், சுஜூது செய்ய வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அவன் சொன்னா, அஸ்துது லஹு ஹையன், அலம் அஸ்துது லஹு ஹையன், அவர் உயிரோடு இருக்கும்போதே நான் சஜ்தா செய்யல, இப்ப அவர் மையத்தா இருக்கிறார், இப்போ போய் நான் சஜ்தா செய்வேனா அப்படின்னு சொல்லி பெருமை அடித்தான். அவன் சபிக்கப்பட்டான். ஆனால் அந்த இப்லீஸ் சொன்னான், மூசா எனக்காக போய் ஷஃபாத் பரிந்துரை செய்ததால், சிபாரிசு செய்ததால் உங்களுக்கு மூன்று விஷயத்தை தருகிறேன், உங்களுக்கு மட்டும் தருகிறேன். உங்களுக்கு கோபம் வருகிற போது உங்களுடைய நாளங்களில் இரத்த ஓட்டங்களில் நான் தான் இருக்குகிறேன். அந்த கோபம் வருகிற போது ஷைத்தான் உள்ளே இருக்குகிறான், இருந்து கோபத்தை அதிகப்படுத்துகிறான் என்று என்னை நீங்கள் நினைத்தால் உங்களை விட்டு நான் வெளியாகி விடுவேன்.
இரண்டாவது சொன்னான், ஒரு அந்நிய பெண்ணோடு நீங்கள் தனிமையில் இருக்குகிற போது உங்களுக்கும் சரி அந்த பெண்ணுக்கும் தூதராக நான் தான் இருக்குகிறேன். உங்க ரெண்டு பேர்த்துக்கும் மத்தியில் நான் நினைச்சா ஜாயின் பண்ணி விட்டுருவேன், ஆனால் உங்களிடத்தில் அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். திரும்ப சொன்னான், மூசாவே, நீங்கள் போருக்கு சென்றால் போரில் ஆதமுடைய மக்கள் நிற்குகிற போது அவருடைய உள்ளங்களில் நான் இப்படி சொல்லுவேன், உங்களுக்கு குடும்பம் இருக்கு, பிள்ளை இருக்கு, மனைவி இருக்கு, போரில் நிற்காதீங்க, மௌத்தா போயிட்டீங்கன்னா உங்க பிள்ளை அனாதை ஆயிரும், உங்க மனைவி விதவை ஆயிரும், போரை விட்டு ஓடுங்கள் என்று வஸ்வசா எண்ணத்தை போடுவேன். அந்த எண்ணத்தை உங்களிடத்தில் நான் போட மாட்டேன் என்று பரிவு உபகாரமாக இப்லீஸ் சொன்னதை வரலாறுகளில் பார்க்குகிறோம். ஆக அன்பானவர்களே, பெருமை அடித்தவர்கள் என்றும் புகழை அடைந்தது கிடையாது. பெருமை அடிப்பவர்கள் கடைசி முடிவு இழிவாகத்தான் இருக்கும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வாழுகிற காலகட்டத்தில் அல்லாஹ்விடம் எதையும் கேட்டு பெறுகிற நன்மக்களாகவும் பெருமை அடிக்குகிற அந்த எண்ணங்களை விட்டு நாம் தான் என்ற அந்த எண்ணத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்தும் மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.